வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் அபிமான ஆன்மீக தமிழ் சேனல் நாள் நல்ல நாள் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதியை பற்றி பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நேரம் இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம போடக்கூடிய ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்கு போகலாம். இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி வியாழக்கிழமை, தமிழாண்டு குரோதி ஆடி இருபத்தி மூன்றாம் நாள். இன்று சதுர்த்தி மேல்நோக்கு நாளாக அமைந்துள்ளது. இன்றைய திதி இன்று இரவு பதினோரு மணி நாற்பத்தேழு நிமிடங்கள் வரை சதுர்த்தியும் அதன் பின்பு பஞ்சமியும் தொடர்கிறது. இன்றைய கரணம் இன்று காலை பத்து மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடங்கள் வரை வணிசையும் அதன் பின்பு இரவு பதினோரு மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்கள் வரை பத்திரையும் அதனைத் தொடர்ந்து பவமும் வருகிறது. இன்றைய நாமயோகம் இன்று பிற்பகல் பன்னிரெண்டு மணி முப்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை சிவமும் அதன் பின்பு சித்தமும் தொடர்கிறது. இன்றைய நட்சத்திரம் இன்று இரவு பதினோரு மணி முப்பத்தைந்து நிமிடங்கள் வரை உத்திரமும் அதன் பின்பு அஸ்தமும் தொடர்கிறது. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று காலை ஆறு மணி மூன்று நிமிடங்கள் வரை அமிர்த யோகமும் அதன் பின்பு இரவு பதினோரு மணி முப்பத்தைந்து நிமிடங்கள் வரை மரண யோகமும் அதனைத் தொடர்ந்து சித்த யோகமும் வருகிறது. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இன்று இரவு பதினோரு மணி முப்பத்தைந்து நிமிடங்கள் வரை அவிட்ட நட்சத்திரத்திற்கும் அதன் பின்பு சதயம் நட்சத்திரத்திற்கும் வருகிறது. இன்றைய ராசி பலன்: மேஷம் நட்பு, ரிஷபம் உதவி, மிதுனம் நன்மை, கடகம் சிரமம், சிம்மம் நிம்மதி, கன்னி லாபம், துலாம் சுகம், விருச்சகம் மேன்மை, தனுசு வெற்றி, மகரம் நற்செயல், கும்பம் ஆக்கம், மீனம் அன்பு. இன்றைய நல்ல நேரம் இன்று காலை பத்தே முக்கால் மணி முதல் பதினொன்றே முக்கால் மணி வரையும், கௌரி பஞ்சாங்க நல்ல நேரம் இன்று பகல் பன்னிரெண்டே கால் மணி முதல் ஒன்றே கால் மணி வரையும், இரவு ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும் உள்ளது. இன்றைய ராகு காலம் இன்று பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மதியம் மூன்று மணி வரையும், இன்றைய குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும் உள்ளது. இன்றைய யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும், இன்றைய சந்திரனோரை காலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரையும், காலை பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும், மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையும் உள்ளது. இன்றைய சுக்கிரனோரை காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரையும், மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரையும், இரவு பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும் உள்ளது. இன்றைய புதன் ஓரை இன்று காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரையும், இரவு மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரையும் உள்ளது. இன்றைய குரு ஓரை இன்று இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை உள்ளது. இன்றைய கோயில் திருவிழாக்களில் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் ரங்கநாதர் வெட்டிவேர் சப்பரத்தில் பவனியும், சேலம் செவ்வாய்ப்பேட்டை ஸ்ரீ மாரியம்மன் திருத்தேருக்கும் எழுந்தருளல்.
இன்றைய பழமொழியில் சந்திப்புகளும் பிரிவுகளும் நிறைந்ததே வாழ்க்கை என்பதை குறித்துள்ளது. இன்றைய பாட்டி வைத்தியத்தில் முள்ளங்கியை சாறு பிழிந்து சாப்பிட ஜலதோஷம் மற்றும் இருமல் நீங்கும் என்று பதிவில் உள்ளது. இன்றைய நேர காலங்கள் மற்றும் ராசி பலன் தெரிந்து கொண்டோம். அடுத்து இன்று ஒரு கோயில் தகவலில் வடமதுரை கோவர்தனகிரி சத்யபாமா திருக்கோயில் பற்றி பார்க்கலாம். இந்த கோவர்தன கிரிதாரி திருக்கோயில் அமைந்துள்ள இடம் உத்தரப்பிரதேசம். இங்கு பெருமாள் கோவர்தனனாகவும் மற்றும் அம்பாள் சத்யபாமாகவும் வீற்றிருக்கிறார்கள். இத்திருக்கோயில் உள்ள இடத்தை வடமதுரை என்று அழைக்கிறார்கள். மீண்டும் மற்றொரு நாளை பற்றிய வீடியோக்களையும் மற்றொரு கோயில் பற்றிய செய்திகளையும் காணலாம். நன்றி, வணக்கம்.